துர்கா தான் குடும்பத்தோட தான் போயிட்டு இருக்கா.
ஆமா மேடம்.
மலையடிவாரத்துல இவ்வளவுதானே பார்த்த?
ஆமா மேடம். ஆனா
துர்கா விஷயத்துல எனக்கே ஆயிரம் டவுட்ஸ் இருக்கு. இப்போ உன் சந்தேகத்துக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. வந்தது வந்துட்ட, நீயும் இவங்க கூட பந்தோபஸ்துல கலந்துக்கோ.
Okay madam.
Constables,
சொல்லுங்க மேடம்.
காணாம போன சிலை கண்டிப்பா வந்துரும்னு துர்கா சொல்லியிருக்கா. நாம கும்பாபிஷேகத்துக்கு பந்தோபஸ்துக்காக மட்டும் வரல, அந்த சிலை எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கணும். அது மட்டும் இல்ல, அந்த சிலைய சுத்தி நடக்க போற நாடகம் என்னங்கிறதும் தெரியணும்.
ம் ஓகே மேடம்.
உங்க ரெண்டு பேரோட பார்வை எப்பவுமே துர்கா மேலதான் இருக்கணும். நம்ம பார்வையில இருந்து ஒரு நொடி கூட அவ விலகி போயிடக்கூடாது.
Okay madam. Road வீடுன்னு நமக்கே தண்ணி காட்டின துர்காவை விடவே கூடாது மேடம்.
மத்தவங்க எல்லாம் போய் பந்தோபஸ்துல வேலையை பாருங்க.
Okay madam.
SP கூப்பிடுறாரு, இப்ப எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியலையே. Good morning sir.
Nandini, இது வரைக்கும் நாலு கொலை நடந்திருக்கு. அதுல நம்ம டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சரவண பெருமாளும் ஒருத்தர். ஒவ்வொரு கொலை நடக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த கொலை நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் வந்திருக்கு. ஆனா எந்த கொலையையும் உங்களால தடுக்க முடியல. இது வரைக்கும் கொலையாளிய கண்டுபிடிக்கவும் முடியல. சாண்டிங்கிற ஒருத்தனை கைது பண்ணீங்க, கடைசியா அவனும் எஸ்கேப் ஆயிட்டான்.
அது சார்,
ஏதாவது எக்ஸ்கியூஸ் சொல்லுவீங்க அதானே? கொலைகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இது சரவண பெருமாளோட முடிய போதா இல்ல இன்னும் தொடர போகுதா சொல்லுங்க. But so far in this case there's been no progress. You haven't been able to find even a small clue.
sir I'm sorry sir. மத்த கேஸ் மாதிரி இது சாதாரண கேஸ் இல்ல. குற்றவாளியா சந்தேகப்படுற துர்கா ஒரு மாயாவி போல இருக்கா. அவ பின்னாடி ஒரு மர்மம் இருக்கு. அவளை நான் சந்தேகப்படுறேங்கிறது அவளுக்கே தெரியாது. தடையும் ஆதாரம்னு தேடி போறப்போ அப்படி எதுவுமே கிடைக்கிறது இல்ல. சரவண பெருமாளோட கொலைய தடுத்துடணும்னு எவ்வளவோ போராடினேன். அத பத்தி சரவண பெருமாள் கிட்டயும் பேசினேன். ஆனா அவர் எனக்கு கோஆபரேட் பண்ணல. கடைசியா அவரோட டெட் பாடி கூட கிடைக்கல.
ரத்தம் படிஞ்ச யூனிஃபார்ம் மட்டும்தான் கிடைச்சது. ஆனாலும் இந்த கேஸ சவாலா எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியா என் முயற்சிகளை பண்ணிட்டு தான் சார் இருக்கேன்.
நந்தினி, எனக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் தேவையில்லை, வேண்டியது ரிசல்ட் மட்டும்தான். It's okay. இப்ப எங்க இருக்கீங்க?
கோவில் கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்கோம் சார்.
ரைட். சிலை காணாம போனதுக்கும் நடந்த கொலைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த சிலை திரும்ப வரப்போகுதுன்னா அந்த கோவில்ல எந்த ஒரு அசம்பாவிதம் வேணாலும் நடக்கலாம். சரவண பெருமாள் கொலை மாதிரி இன்னைக்கும் ஏதாவது கொலை நடந்துற போகுது. பந்தோபஸ்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அலர்ட்டா தானே இருக்கீங்க?
ம்
எல்லாத்தையும் மீறி நடந்துருச்சுன்னு காரணம் சொல்லாதீங்க. ஆல்ரைட்?
ம் எஸ் சார்.
மேடம், எஸ்பி என்ன மேடம் சொன்னாரு?
நாம ஏதோ வேலைய பார்க்காத மாதிரி எக்ஸ்கியூஸ் சொல்லாதீங்க, ரிசல்ட் மட்டும் காட்டுங்கன்னு சொல்றாரு.
மேடம், இந்த கேஸுக்காக சாப்பிடாம தூங்காம ராத்திரி பகல்னு பார்க்காம நீங்க எவ்வளவு உழைச்சிருப்பீங்க, அது எங்களுக்கு தான் மேடம் தெரியும். அவர் சொன்னதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க மேடம்.
பட் அவர் சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. நம்மளால இன்னும் ரிசல்ட் காட்ட முடியலையே. நடந்த எல்லா சம்பவத்துக்கும் துர்கா தான் காரணம்னு தெரியும். ஆனா அவளுக்கு எதிரா சின்ன க்ளூ கூட எதுவுமே இல்ல. போஸ்டர் ஒட்டின பசங்க கிடைச்சு துர்காவை அடையாளம் காட்டினாதான் அவளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு அவ வாயாலேயே உண்மைய வர வச்சிருவேன். It's okay. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க ரெண்டு பேரோட பார்வையும் துர்கா மேலதான் இருக்கணும்.
Okay madam.
Okay madam.
பந்தோபஸ்தும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்மள மீறி இங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. புரிஞ்சுதா?
Okay madam.
Okay madam.
ம், வாங்க.
என்னங்க?
ம். சாமி, கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடெல்லாம் முடிஞ்சுதா இல்ல இன்னும் இருக்கா?
எல்லாம் முடிஞ்சிருச்சு ஐயா.
அப்புறம் என்ன, முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, கும்பாபிஷேகத்தை ஆரம்பிச்சிட வேண்டியது தானே?
ஆவுடை, இன்னும் கனகதுர்கையோட பஞ்சலோக சிலை வரலையே.
அப்ப என்னதான் பண்றது?
கொஞ்ச நேரம் காத்திருக்கலான்னு சொல்றேன்.
நாம காத்திருக்கலாங்க. நமக்காக கால நேரம் காத்திருக்குமா என்ன? இல்ல சிலை எப்ப வருதோ அது வரைக்கும் நாம காத்திருந்து அது என்ன நேரம் ஆனாலும் அப்ப நாம கும்பாபிஷேகத்தை நடத்திக்கலாமா?
அது எப்படிங்க ஐயா முடியும்? குறிச்ச நேரத்தில் தானே நடத்தணும்.
இதுக்கு மேல காத்திருக்கிறதுக்கு எங்க நேரம் இருக்கு? ஏற்கனவே முகூர்த்த நேரம் வேற தொடங்கிடுச்சு. அதனால கும்பாபிஷேகத்தை ஆரம்பிச்சிடலாம்.
சிலை வந்துடும்னு துர்கா மூலியமா ஆத்தா அருள் வாக்கு கொடுத்திருக்கா. அவளுடைய வாக்கு பொய்யாகாதுன்னு நான் நம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பார்க்கலாமே.
சிலை வரணும்னு இருந்தா இந்நேரம் வந்திருக்கணுமே. வராத சிலைக்காக எதுக்காக காத்திருக்கணும்?
ஆமாம் ஆமாம், ஜமீன் ஐயா சொல்கிறது தான் சரி. இதுக்கு மேலே காத்திருக்க முடியாது. அந்த சிலைக்கு மாற்று ஏற்பாடு தான் சரியா இருக்கும். ஜமீன் ஐயா புது சிலையை செஞ்சு வச்சிருக்காரு. அதையே பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்தை நடத்திடுவோம்.
என்ன சாமி, நான் சிலை செஞ்சு வச்சிருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும் ஆவுடை. ஆனாலும் உங்க மூதாதையர் செஞ்ச ஐம்பொன் சிலையை தான் பிரதிஷ்டை பண்ணணும். அதுதான் முறை. அதைத்தான் அஷ்டபந்தனத்துல நிலைநிறுத்த முடியும். ஆத்தாலே அருள்வாக்கு சொல்லியிருக்கிறதுனால சிலை கண்டிப்பா திரும்ப வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒருத்தருக்கு இருந்தா போதுமா? இங்க இருக்கிற எல்லாருக்குமே இருக்கணுங்க. இத பாருங்க, நான் ஒன்னு சொல்றேன். புது சிலைய வச்சு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க.
ஆவுடை, சன்னதக்காரன் குறி சொல்லி செப்பேடு எடுத்து அதுல உள்ளபடி துர்கா பூதவனத்துக்கு போய் யாகம் வளர்த்து அதுல இருந்து அக்னி அம்மையும் ஆலாண்ட பட்சியும் வந்திருக்காங்க. துர்காவும் தான் கையால அஷ்டபந்தனத்தை செஞ்சு கொண்டு வந்திருக்கா. அப்படி இருக்கப்ப அந்த சிலை வராம போயிடுமா என்ன?
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சாமி. ஆனா இது வரைக்கும் சிலை வரவே இல்லையே. இத பாருங்க, எனக்கு என்ன தோணுதுன்னா, பூதவனத்துக்கு போய் துர்கா பூஜையெல்லாம் முறையா செஞ்சாலா இல்ல தவறுதலா செஞ்சாலான்னு தெரியல. துர்கா என் மருமக தான். சிலை வந்திருந்தா சந்தோஷப்படலாம். ஆனா இப்ப வரைக்கும் சிலை வரலையே.
அவ எவ்வளவு பயபக்தியோட இதெல்லாம் செஞ்சான்னு கொஞ்சம் சந்தேகப்பட வேண்டியிருக்குல்ல.
ஜமீன் ஐயா செதற தேங்காயை உடைச்ச மாதிரி பட்டுன்னு உடைச்சி சொல்லிட்டாரு. சிலை வரும் வரும்னு இதுக்கு மேலேயும் காத்துட்டு இருக்க முடியாது. அதனால ஜமீன் ஐயா சொன்ன மாதிரி இருக்கிற சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகத்தை தொடங்கிடுவோம். என்னப்பா சொல்றீங்க?
ஆமா ஆமா, ஐயா சொல்ற மாதிரியே செஞ்சிருவோம்.
அதே பண்ணலாம்.
கும்பாபிஷேகம் பண்ணிடலாம். அப்பதான் கும்பாபிஷேகம் சிறப்பா நடக்கும், ஊரும் செழிக்கும். என்ன சொல்றீங்க?
நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க?
என்ன சாமி, நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்ல ஆவுடை, எல்லாம் அம்மனுடைய சித்தம்.
குருக்களே, அதான் சாமியை சொல்லிட்டார்ல, ஆக வேண்டியதை பாருங்க. ஆளுங்க ரெண்டு பேரும் போய் நான் செஞ்சு வச்சிருக்கிற சிலையை தூக்கிட்டு வாங்க.
சரிங்க ஐயா,
போங்க.
துர்கா சைலண்டா நிக்கிறத பார்த்தா அவ மனசுக்குள்ள பெரிய புயலை வீசுற மாதிரி இருக்கு. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியலையே.
அந்த போலீஸ்காரர் வேற என்னை தேடிட்டு இவ்வளோ தூரம் பைக்ல வந்தாரு. நல்ல வேலை அவர் கண்ணில் படாம தப்பிச்சிட்டோம். கோவிலுக்கு இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? இப்படி நடந்து போனா கும்பாபிஷேகமே முடிஞ்சிரும். இன்னும் என்ன காணலன்னு கனகா வேற தேடிக்கிட்டு இருப்பா. யாராவது இந்த பக்கம் வந்தாங்கன்னா கோவில் வரைக்கும் என்னை கொண்டு போய் விடுறீங்களான்னு கேட்கலாம். ஆனா யார் வருவா இந்த காட்டுக்குள்ள? ஏதாவது ஒரு கார் வரும். இந்த கார் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. சின்னையா, ஐயோ, இப்ப அவர் நம்மள பாத்துடக்கூடாதே, என்ன பண்றது? சின்னையா, நான் சின்னையாவை பார்த்துட்டேன். ஆனா அவர் என்ன பார்த்திருந்தா என்ன ஆயிருக்கும்? எதுக்கு இந்த பக்கம் வந்தேன்னு எனக்கு கேட்பாரு. அப்புறம் எல்லாத்தையும் சொல்ல வேண்டி வந்திருக்கும். கனகா வேற யார்கிட்டயும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல கோவிலுக்கு போயிட்டா கனகாக்கு பதிலா நம்ம இடம் மாறிக்கலாம். அதுக்கப்புறம் சின்னையா முன்னாடி போய் நான் சம்முன்னு நிப்பேன்.
சூப்பர்ண்ணே.
ஏய், இது வெறும் கல்லுடா. அசல் இருக்க போலிக்கு என்னடா வேலை?
ஆவுடை, துர்காக்கு அருள் வந்திருக்கு. ஆத்தாவே இறங்கிட்டா. அவ சொன்னதை கேட்டீங்கல்ல?
என்ன சொன்னா? அசல் இருக்க போலி எதுக்குன்னா? அசல் இருக்குதான், யாரு இல்லைன்னு சொன்னா. ஆனா அந்த சிலை எங்க இருக்குன்னு யாருக்கு தெரியும்? தெரியாதுல்ல. தெரிஞ்சிருந்தா நாங்களே போய் எடுத்து வந்திருக்க மாட்டோமா? எதுக்காக புது சிலையை செய்ய போறோம்?
ஏய் ஆவுடை, சிலை எங்க இருக்குன்னு தானே கேக்குற? உன் கண்ணுக்கு எட்டாத தூரத்துல இருக்கலாம், ஆனா உன் கை கெட்டின தூரத்துல தான் இருக்கு.
மேடம், சிலை வந்துரும் மேடம்.
என்னையா சொல்ற?
ஆத்தா சிலை கை கெட்டுற தூரத்துல இருக்குன்னு சொல்லுது.
அது ஏதோ விடுகதை போடுற மாதிரி சொல்லுது. அதை வச்சு எங்க போய் சிலையை எடுக்கிறது?
விடுகதை போட்ட சாமிக்கு விட தெரியாதா என்ன? அந்த விடை என்னன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆத்தாவே சொல்ல போறா.
யோ, நீ ஒரு பொருளைய கிளப்பாதையா. நம்மள பொறுத்த வரைக்கும் துர்கா ஒரு அக்யூஸ்ட். அருள் வரவும் அவளுக்கே துதி பாடுறியா நீ?
மேடம், தப்பு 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 தப்பு. வெறும் துர்கா இல்ல, கனக துர்கா.
விட்டா நீ கூட சாமி வந்து ஆடுவ போல. துர்காவை நான் பாத்துக்கிறேன். நீங்க கோயில் வாசலுக்கு போய் நம்ம ஆளுங்களோட சேர்ந்து பந்தோபஸ்த பாருங்க. சந்தேகப்படுற மாதிரி யாராவது வந்தா உடனே கைது பண்ணுங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் அவங்கள விசாரிச்சுக்கலாம். இங்க இன்னொரு கொலை நடந்துடவே கூடாது, புரிஞ்சதில்ல? போங்க.
Okay madam.
சரிங்க மேடம்.
ஆத்தா, உன்னோட வாக்க நம்பி கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சாச்சு. முறைப்படி ஆக வேண்டியது எல்லாத்தையும் பண்ணிட்டோம். சிலை கை கெட்டுற தூரத்துல தான் இருக்குன்னு சொல்ற ஆத்தா. ஆனா சிலை இன்னும் கிடைக்கலையே தாயி.
நான் கொடுத்த வாக்கு பொய்யாகுமா?
அந்த நம்பிக்கையில தான் இவ்வளோ நேரமா காத்துக்கிட்டு இருக்கோம். சிலை இருக்கிற இடத்த காட்டி இந்த கும்பாபிஷேகத்தையும் சிறப்பா நடத்த அருள் புரி தாயி.
நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. கோவில் குளத்துல இருந்து மூணு குடம் நீர் எடுத்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணனா என்னோட சிலை எங்க இருக்குன்னு பிள்ளையாரே காட்டி கொடுப்பாரு.
உடனே செஞ்சிடறோம் தாயி. ஆவுடை சொன்னதை கேட்டீங்களா? அம்மனே வந்து சொல்லிருச்சு, சிலை கண்டிப்பா கிடைச்சிரும்.
என்ன பேசுறீங்க நீங்க? மூணு குடம் தண்ணி எடுத்து பிள்ளையார் மேல ஊத்துனா சிலை கிடைச்சிடுமா என்ன? ஆ, இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. முதல்ல இத அம்மன் தான் சொல்லுதானே எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆவுடை, துர்காக்கு அருள் வந்துதானே சொல்றா, நீங்களே அதை சந்தேகப்படலாமா?
இது அம்மனோட அருள் வாக்கா இல்லாம சாதாரண மனுஷியோட வாக்கு மாதிரி இருக்கு. அதனாலதான் நான் சந்தேகப்படுறேன்.
ஐயா, இது அம்மனோட வாக்கோ இல்ல மனுஷனோட வாக்கோ? மூணு குடம் தண்ணி எடுத்து பிள்ளையாருக்கு அபிஷேகத்தை பண்ணுவோம். சிலை கிடைச்சா நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம் தானே?
இதெல்லாம் சிலை வந்துரும்னு தான் சொன்னதை நிரூபிக்க துர்கா பண்ற நாடகம். இப்படி ஏதாவது சொல்லி நேரத்தை கடத்தி கும்பாபிஷேகத்தை நடத்த விடாம பண்றதுதான் இவளோட திட்டம். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன சிலை திடீர்னு எப்படி கை கட்டுற தூரத்துல இருக்கும்? உங்களை நம்ப வைக்கிறதுக்காக அருள் வந்த மாதிரி நடிக்கிறா. இது கூடவா உங்களுக்கு புரியல?
இன்னைக்கு இந்த நேரத்துல கும்பாபிஷேகம் நடக்க போறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப சிலை இருக்கிற இடத்த ஆத்தா முன்னாடியே சொல்லிருக்கணும்ல, ஏன் சொல்லல? இது எல்லாம் வேஷம், நடிப்பு.
ஆமா ஆமா, எனக்கு அப்படித்தான் தோணுது. நேரத்தை கடத்தாம இருக்கிற சிலையை வச்சு கும்பாபிஷேகத்தை நடத்துவோம்.
குளத்துல இருந்து நீர் எடுத்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணி முடிக்கிறப்ப சிலை வந்து சேரலன்னா என்ன பண்றது? இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்காம போயிடும்ல.
இதுதான் அவளோட திட்டம். இத புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
டேய் ஆவுடை, நானே வந்து அருள் வாக்கு சொன்னாலும் அது திரிச்சு பேசுறியா? என்னோட வாக்கையே கேலி பேசுவியா? இப்போ நீ அமைதியா இருக்கணும், இல்லனா உன் வம்சமே தலைக்க முடியாத ஒரு சாபத்துக்கு ஆளாயிடுவ.